ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் பிளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன ட்ராவல் பிளாக் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் எங்களோட அதாவது பாலக்காடு பக்கத்தில் பெருங்கோட்டுக்காவுங்கிற வந்து எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு வந்து போயின்னு இருந்தோம். ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் வந்து ஆடி மாதத்தில் ஒரு தடவை நாங்கள் எப்படியும் பெருங்கோட்டுக்காவுக்கு வந்து போயிட்டு வந்துடுவோம். எங்களோட குலதெய்வ கோவில் வந்து பகவதி. அங்கே தான் வந்து இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் எதுக்காக இந்த விளாக் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்காடு சைடெலாம் வந்து கேரளா பக்கம்லாம் வந்து இப்போ நல்லா மழை இல்லவா, ரொம்ப மழைன்னா மழை, அப்படி ஒரு மழை, நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா, நேற்று முதல் நாள் மத்தியானம் தொடங்கின மழை வந்து விடாதைக்கு பெருசாக மழை தூத்தல் போட்டுகிட்டே இருக்க விடாத கண்டினியூஸாக வந்து போட்டுகிட்டே இருந்திருக்கு. ரோட் சைடெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறோம் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த சமயம் வந்து யாரும் போக முடியாது அப்படிங்கிறதுக்காகவும் வந்து தான் வந்து இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நானே என்னோடய ஆத்துக்கார், என்னோடய மச்சினர், ஒருபடி அவள் பையன், நாங்கள் 5 பேரும் மட்டும் போயிருந்தோம். என்னோடய பசங்கள்லாம் வந்து காலேஜு ஸ்கூல்லாம் வந்து காலேஜெல்லாம் வந்து இருக்கிறதுனால அவெல்லாம் யாரும் வந்து வரல. நாங்கள் மட்டும் வந்து போயின்ட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா அங்கே நல்ல ஒரு மழை இருக்கிறதுனால வந்து நான் அப்படியே ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டிருந்தேன். நிறைய பேர் இந்த கேரளாவோட மழையை வந்து பார்த்துருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால எதனால் போடுறேன் அப்படின்னா, இந்த சமயம் வந்து நம்ம அந்த பக்கம் ட்ராவல்லாம் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காகவும், ரோட் சைடெலாம் மழை வந்து எப்படி தண்ணியெல்லாம் அப்படி உங்களுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். அதாவது மழை மரங்கள்லாம் விழுந்து அந்த மாதிரி எல்லாமும் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே காலையில் நம்மளோட கோயம்புத்தூர் தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரே பனி மூட்டமும் ஃபுல் மூடிட்டும் இருந்தது. அப்புறம் இருக்க இருக்க பார்த்திங்கன்னா மழை வந்து தொடங்கிடுது. மழை தொடங்கி ஒரே நல்ல மழையாக இருக்கவே ரோட் சைடு வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்காகவே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. மொல்ல மொல்ல எப்படியோ பார்த்து நாங்கள் வந்து போயிட்டோம். வழி ஃபுல்லாக வந்து நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதில் வந்து போட்டிருக்கேன். அப்படியே பார்த்துட்டே வாங்க, நான் ஒன்று ஒன்றா அப்படியே உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ரோட் சைடு வந்து பாலத்து பக்கம்லாம் வந்து போகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து நிறைய தண்ணி போகிறதுனால வந்து மூடிட்டு நாங்கள் அப்படி இப்படி சுற்றி சுற்றி தான் வந்து போனோம். அப்படியே மெல்ல எப்படியோ நாங்கள் எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்தோம். இப்போ அதெல்லாம் வந்து நான் உள்ள ஃபுல்லாக வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க, நான் உங்களுக்கு வரிசையாக எல்லாம் சொல்கிறேன்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட் சைடு நாங்கள் அப்படியே மொல்ல கார் ஓட்டிட்டு மொல்ல அப்படியே வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வர வர பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயில்கிட்டலாம் அந்த பக்கம்லாம் வரும்போது எல்லாம் சின்ன சின்ன கிராமம் அப்படிங்கிறதுனால மழை தண்ணி பாருங்கள் எப்படி வந்து வந்துட்டு இந்த பக்கம்லாம் நிறைய தண்ணி வந்து ரோட் சைடு இல்லாமல் வர ஆரம்பிச்சிருந்தனால எங்களுக்கு போகிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மூடிட்டு உள்ளேயே வந்து வர முடியல. வேறு வழியாக ரோடு வழியாலாம் சுற்றி கித்தி அப்படிலாம் தான் முள்ள நாங்கள் வந்து போனோம். இங்கே பாருங்கள் தண்ணி வந்து உள்ளே மழை பெஞ்சு தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு இந்த பக்கம்லாம். அதனால் சைட்லலாம் வந்து வீடியோவே எடுக்க முடியல. அந்த அளவுக்கு காரெல்லாம் ஃபுல்லாக வந்து மூடிட்டு அந்த அளவுக்கு மழை வந்து ரொம்பவுமே வந்து இருந்தது. தண்ணியெல்லாம் உள்ளே வந்துட்டு ரொம்பவுமே இதுவாக இருந்தது. எல்லாம் வந்து நான் அப்படியே வந்து மொல்ல அப்படியே எடுத்திருக்கேன். அதையும் ஃபுல்லாக பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தண்ணி வந்து காரில் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டு இருக்க மாதிரி அவ்வளோ தண்ணி வெள்ளம் அந்த பக்கம் அந்த பக்கமெல்லாம் தண்ணி வந்துட்டு நடுவில் ரோடு பக்கம் இது அந்த ரோட் சைடு பக்கம் இவ்வளோ தண்ணி வந்து வந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல ஒரு 2-3 இடத்துல வந்து இருந்தது. சில இடத்துலலாம் கார் முள்ள போயிடுறது போயிட்டோம். சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தா, வண்டியே போக முடியாத அளவுக்கு எல்லாம் போகக்கூடாதுங்கிறத க்ளோஸ் பண்ணிட்டா. அப்புறம் சுற்றி சுற்றி போனோம் நாங்கள். எப்படி வந்து அந்த கார் வந்து போகிறது பாருங்கள், எப்படி தெரியுது பாருங்கள். அவ்வளோ தண்ணி வந்து இந்த பக்கம். இதில் ஒரு ஒரு இடத்துலலாம் பார்த்தா மரங்கள்லாம் வந்து விழுந்திருந்தது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எவ்வளோ ஒரு தண்ணி வெளில வந்து வந்திருக்கு. இதிலே வந்து ஜனங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போயிட்டு வந்து நிறைய ஆள்கள் வந்து ஹெல்ப்பும் வந்து அங்கே வந்து நல்லா வந்து பண்ணிட்டுருக்கா. நான் புதுசாக வர ஆளுகளுக்கெல்லாம் வழி தெரியாதுங்கனால இந்த டூ வீலரில் வர ஆளுகளோட சாமான்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து அடித்து போயிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு அப்படி ஒரு தண்ணி வந்து இங்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து நான் அப்படியே வந்து முள்ள வந்து எடுத்திருந்தேன். இந்த சமயத்துலலாம் வந்து யாரும் அந்த பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் வந்து இது வந்து போட்டிருந்தேன். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள்லாம் பார்த்து மொல்ல மொல்ல தான் ஒன்று ஒன்று தான் வந்து விட்டுருக்கா. அந்த மாதிரி எல்லாம் வந்து போயிட்டுருது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்களுக்கு மழை பெய்யுறது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து தெரியும். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து போயே ஆகணும், சுவாமியை வந்து பார்க்கணும் இந்த மாதம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து போனோம். ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு சைடு தண்ணியும் வந்து இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு எப்படியோ மொல்ல போய் அம்பாளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் ரோட் சைடு வந்து எப்படி வந்து இருக்குது, ஆளுகள்லாம் வந்து தள்ளிட்டு நிறைய ஹெல்ப்பும் வந்து ரோட் சைடு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. முல்லை எப்படியோ அதையும் தாண்டி நாங்கள் வந்து வந்தாச்சு. அடுத்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல அதே மாதிரியே வந்து இருந்தது. மொல்ல மொல்ல வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு வந்து நாங்கள் மொல்ல வந்துட்டோம். இதுதான் எங்களோட குலதெய்வ கோவில். இங்கே வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்து வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து சட்டையெல்லாம் போடுறதுக்கு வந்து விட மாட்டா, வெறும் வேஷ்டி தான். அதே மாதிரி சுடிதார் எல்லாமும் வந்து அலோவ் பண்ண மாட்டா. இப்போல்லாம் வந்து நிறைய பேர் எல்லா இடமும் போட்டுக்கிறா சுடிதார்லாம். சாரி மட்டும்தான் வந்து கட்டிட்டு போகணும். அதே மாதிரி சின்ன பசங்கள்லாம் பாவாடை சட்டையை தான் போட்டுன்னு வரணும்.
நம்மளோட இந்த லெகின்ஸ் பேண்ட் அந்த மாதிரிலாம் அதெல்லாம் இதெல்லாம் வந்து போட்டுக்கக்கூடாது. வெறும் சாரீ கட்டிக்கலாம் வரலாம், பாவாடை சட்டையெல்லாம் வந்து போட்டுட்டு வரலாம். கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சு பாருங்கள் எப்படிலாம் இருக்குது இந்த இடமெல்லாம் வந்து பார்த்துட்டு. இப்போ ரொம்பவும் வந்து கோவில் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அந்த பிரகாரம் அப்படின்னு நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எடுக்க முடியாதனால நான் உள்ளுக்குள்ளே வந்து எடுக்கலை. அப்படியே போயிட்டு வெளியில் அப்படியே சுற்றி வந்து பிரகாரம் வந்து நான் எடுத்திருக்கேன். அதெல்லாமும் பாருங்க. இப்போ நானும் என்னோடய ஒரு பொடி அவ பையன் நாங்கள் 3 பேர் வந்து அப்படியே முள்ள அப்படி நடந்துகிட்டு இருந்தோம். நல்ல மழை இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் அப்படியே பிரகாரம் வந்து சுற்றி வந்துட்டுருக்கோம். இந்த பக்கம் சைடு வழி இந்த பக்கம் இதில் வந்து நிறைய பேர் பிரசாதமெல்லாம் வந்து வாங்குவோம். இந்த பக்கமும் பாயசமெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா அம்பாலோட பேக் சைடு இந்த பக்கம். தேங்காயெல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தா பிரசாதம் தேங்காய் சுவாமிக்கு உடைக்கிறதுக்கு நினைக்கிறேன் நிறைய வந்து வச்சுருந்தா. இந்த பக்கம் அப்படியே சுற்றி வந்து இதுதான் பேக் சைடு. இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலையரங்கம் இதெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கிறேன். இந்த பக்கமெல்லாம் இதில் ஸ்டேஜு இதில் எப்படியே வந்து இந்த பக்கம் ஒரு சைடு இதுலேயும் வந்து உள்ளே வரலாம். இப்போ அப்படியே வந்தால் இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துலாபாரம் வந்து தூக்குவா இல்லையா, அந்த இடம் தான் இது. அதாவது எடைக்கெடை வேண்டின்னு பண்ணுறது. நம்ம என்ன வைக்கிறோமோ அதே மாதிரி எடைக்கடைக்கு வேண்டின்னு இது துலாபாரம் வந்து தூக்குவா. இது வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து பாருங்கள் எப்படி வந்து அழகாக வந்து பெரிய ஒரு உருளி மாதிரி மாடலில் பண்ணி வச்சுருக்கா. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இல்லையா. அப்படியே நாங்கள் போயிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அதாவது என்னோடய ஹஸ்பண்டோட ஊர் வந்து பல்லாவூர், இங்கேருந்து பக்கத்தில் தான் வந்து இருக்குது. அதுக்கு வந்து அடுத்து நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து அது பார்த்திங்கன்னா அது போகிறதுக்குள்ளேயே அங்கேயும் வந்து நிறைய வழியிலலாம் மழை பெஞ்சிட்டு நிறைய கொஞ்சம் இதுவெல்லாம் இருந்தது. அதெல்லாம் முல்லை தாண்டி நாங்கள் அதுவும் வந்து நாங்கள் போனோம் பல்லாவூர் கோவிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா. அப்புறம் பச்சை பசேல்னு இந்த மழை சமயத்தில் ஒரு சூப்பராகவும் இருக்கும். சில இடத்துலலாம் வந்து சில இடத்துலலாம் தண்ணியெல்லாம் வந்து போயிட்டு ரொம்பவும் தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கி இருந்தது. ஃபுல்லாக ஒன்றுமே வயல் இதெல்லாம் தெரியாதுக்கே. இப்போ ரோட் சைடு வந்து நாங்கள் அப்படியே வந்து போயின்ட்டுருக்கோம் திருப்பி காரில். கேரளா வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக ரொம்பவும் அழகாகவும் வந்து இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு. செடி கொடி எனக்கு இதெல்லாம் வந்து ஆர்வம் இருக்கனாலே என்னென்னு தெரியல, எனக்கு வந்து இந்த பச்சை பசேல்னு இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். இந்த மாதிரி இடத்துக்குலாம் அடிக்கடி போகிறதும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் இந்த மழையோடதெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி தண்ணி வந்துட்டு இங்கே ஆளுகள்லாம் வந்து நிறைய பேர் நின்றுட்டுருக்கா. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கா. தண்ணியெலாம் இந்த சைடு நிறைய வந்திருக்கிறதுனால ஆளுகள்லாம் நின்று எல்லாம் வேடிக்கை வந்து பார்த்துட்டு இருந்தா. முதல்ல நாங்கள் இதையும் வந்து தாண்டி இந்த ரோட் சைடு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்கனால நாங்கள் இது வழியாக வந்துட்டோம். அடுத்து வேறு ஒரு பக்கம் வந்து போகும்போது அங்கே வந்து அங்கேயும் வந்து மாதிரி தான் வெள்ளப்போக்கு நிறைய வந்துட்டு தண்ணி வந்து நாங்கள் சுற்றி சுற்றி தான் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இதே மாதிரி இங்கே ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வந்து நிறைய வந்துட்டு இது ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டா. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த பக்கம் விடவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து இங்கேயே நின்று பார்த்துட்டு ஆளுகள்லாம் நிறைய வந்து நின்றுட்டு இருந்தா. க்ளோஸ் பண்ணியிருந்ததுனால இங்கேருந்து நாங்கள் எப்படி திரும்பி வேறு ஒரு வழியாக வந்து எங்களோட ஊருக்கு போகிறதுக்காக வந்து போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரப்பன் சிவன் வந்து இருக்க அவங்க அங்கேயும் வந்து அந்த கோவிலுக்கும் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேயும் வந்து போயிட்டு இருந்தோம். இப்போ இதுக்குள்ளே போக முடியலங்கிறனால நான் வந்து திரும்பி நாங்கள் வேறு வேறு ரூட் வழியாக வந்து போயிட்டோம். முதல்ல ஆனால் இந்த பக்கம்லாம் வந்து வண்டி ஓட்டின்னு கார் ஓட்டின்னு போகிறது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான். இது மழை சமயத்துலலாம் வர்றது. முல்லை அப்படியே திரும்பி நாங்கள் வேறு வழியாக வந்து போயிட்டோம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்லாவூருக்கு வந்து வந்தாச்சு. ஊருக்குள்ளே சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் வந்து குளமெல்லாம் வந்து பாருங்கள், தண்ணி நிறைஞ்சு வந்து தண்ணி மேலுக்கு வந்து இருக்குது. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இதில் வந்து நம்ம ஃபுல்லாக கிளியராக வந்து கண்ணாடி மொழியாக தெரியல குளத்தோடதெல்லாம். நிறைய மழை பெஞ்சதில் நிறைய தண்ணி மேலுக்கு வந்து இருந்தது. ரொம்பவுமே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு இங்கே வந்து பக்கத்தில் வந்து வந்தாச்சு. மழை பெஞ்சிட்டு இடம் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது ரோடெல்லாம் வந்துட்டு. இந்த பக்கம் இந்த கோவில் இதுதான். கோவிலில் இங்கே நாங்கள் காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்து போனோம். அப்படியே நாங்கள் பிரகாரம் வந்து சுற்றி வரும்போது அப்படியே வந்து எடுத்திருக்கேன் நான். உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாதுங்கிறனால நான் வந்து எடுக்கலை. ரொம்பவுமே சிவன் வந்து இந்த சிவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தான் பல்லாவரப்பனும். அப்படியே உள்ளே நாங்கள் போயிட்டு இப்படி பிரகாரம் வந்து சுற்றி வரும்போது வந்து பார்த்தோன்னா இங்கே அதாவது ராமாயணம் வந்து வாசிப்பா, ராமாயணம் வந்து படிப்பா இங்கே இந்த மாதம் ஃபுல்லாக. ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து ராமாயணம் வந்து படிச்சுட்டுருப்பா டெய்லியுமே மத்தியான நேரத்தில். அதுதான் வந்து நான் வந்து அப்படியே வந்து பிரகாரம் வந்து சுற்றி வந்து எடுத்து வந்து காட்டியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராமாயணம் படித்து முடிச்சுட்டு இங்கே வந்து கஞ்சியும் இதுவும் வந்து கொடுப்பா, ஓலனும் வந்து. அதான் வந்து இங்கே வந்து இந்த இடத்துல வந்து இங்கேயே வந்து சமைக்கிறதுக்கு இடமெல்லாம் வந்து இருக்குது. அங்கே வந்து பண்ணிட்டுருக்கா. நான் அது வந்து எடுத்திருக்கேன். இந்த இடத்துல தான் வந்து உட்காந்து எல்லாம் ராமாயணம் வந்து படிப்பாள். இப்போ அப்படியே பிரகாரம் வந்து சுற்றி வரும் கோவிலோடது. இந்த பக்கம்லாம் பாருங்கள், கோவிலோடது வந்து ரொம்பவுமே பிரகாரம் சுற்றி வரது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இப்போ அந்த கஞ்சி வந்து வைக்கிற இடம் வந்து நான் வந்து இதில் வந்து எடுத்திருக்கேன். அவள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 150 பேருக்கு வந்து கஞ்சி வந்து பண்ணுவாளாமா டெய்லி. கஞ்சியும் வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஓலன் வந்து தொட்டுக்கிறதுக்காக வந்து ஓலன் அதுவும் வந்து டெய்லியுமே வந்து வாசிக்கிறவாளுக்கு கொடுப்பா போல இருக்குது. இப்போ அது வந்து பண்ணிகிட்டு இருந்தா. உள்ளே வந்து எங்களோட தெரிஞ்சவா தான் உள்ளே இருந்தனால நாங்கள் உள்ளே போய் பார்த்து அப்படியே நான் வந்து வீடியோ வந்து எடுத்திருந்தேன். இது வந்து கஞ்சிக்காக வந்து தலைக்கிறது. கஞ்சிக்கு வந்து அரிசி வந்து போட்டுருக்காவா கொண்டு வந்து. காய்கறிலாம் வந்து நெருக்கி வச்சுருக்கா ஓலனுக்காக. இந்த பக்கம் வந்து ஓலனுக்காக வந்து பயிர் வந்து வெந்துட்டுருக்கு. டெய்லியுமே வந்து 150 பேருக்கு வந்து வந்து பண்ணுறா. அந்த பக்கம் வந்து பயிர் வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தா அரிசி வந்து போட்டுருக்கா கஞ்சிக்கு. அதாவது வந்து அவளோட அந்த குருணை அரிசி இருக்கும் இல்லையா, அந்த அரிசி வந்து போட்டுருக்கா. தண்ணி நல்லா தலைக்கும் போது அந்த அரிசியை வந்து போட்டுட்டு கஞ்சி வந்து வைக்கிறதுக்காக பாருங்கள் அடுப்புலேயே வந்து பண்ணிட்டுருக்கா.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயிறு வந்து வெந்துட்டுருக்கு. பயிறு வந்து எடுத்து காமிச்சிருந்தா. பயிறு வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து அந்த காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சிருக்கா இல்லையா, அதெல்லாம் நறுக்க போட்டு தேங்காய் பல்லாம் விட்டுட்டு ஓலன் வந்து வைப்பா. இது வந்து தட்டைப்பயிறு, இது வந்து ஓலனுக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு வந்து வறுத்து வச்சுருக்கா. கஞ்சிக்கு வந்து இந்த பக்கம் வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு வந்து நல்லா வறுத்துட்டு இதை வந்து வேக வச்சுட்டு அந்த கஞ்சியில் வந்து போடுவாளாம் இதையும். இதுதான் வந்து டெய்லி இந்த ராமாயணம் வாசிச்சுட்டு நம்ம இதுதான் வந்து விரதம் வந்து இதை வந்து குடிக்கிறது மத்தியானம் ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து போட்டிருக்கா. அதில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காயை வந்து உள்ளே வந்து நறுக்கி வச்சுட்டுருக்கா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி களைஞ்சி களைஞ்சி போட்டுருக்கா. அதில் டெய்லி இத்தனை பேருக்கு வந்து பண்ணணுன்னா நல்லா ஒரு இதுதான், பொறுமையும் வேணும் இல்லையா. அவள் வந்து அழகாக பொறுமையாக வந்து எல்லாம் களைஞ்சி கிழஞ்சி போட்டு பண்ணிட்டுருக்கா எல்லாருக்கும். இவ ரெண்டு பேர் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் அவளோட கூட ஒரு வீடியோவும் வந்து எடுத்துட்டேன். காய் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 2 பூசணிக்காவும் வந்து போடுவாள், இலவன் மத்தன் ரெண்டுமே. இந்த இடம் தான் வந்து உட்காந்து ராமாயணம் வந்து படிப்பாள். இப்போ இங்கே தான் வந்து சமையல்லாம் வந்து ஏதாவது விசேஷ நாளெல்லாம் சமையல்லாம் பண்ணி போடுற இடம். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே பிரகாரம் வந்து சுற்றி வந்து வந்துட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன் ஆராட்டு சமயத்தில். இது ஏற்கனவே விசேஷ நாளெல்லாம் வந்து இந்த இடமெல்லாம் வந்து போட்டிருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மழை சமயம் வந்து பாருங்கள் எப்படி வந்து இருக்குது. கோவில் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராகவும் வந்து இருந்தது. மழையாக இருந்தாலும் நீட்டாக ரொம்ப அழகாக க்ளீனாக வந்து வச்சுருக்கா. இந்த பின்னாடி இது வந்து பார்வதி நடம் வந்து சொல்லுவாள். பின்னாடி வந்து பார்வதி இருப்பாள். மழை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆனால் வழுக்க தான் வழுக்கிறது, கொஞ்சம் மொல்லனா தான் நம்ம பார்த்து தான் வந்து நடக்கணும். ரொம்ப மழையாக இருக்கிறதுனால. ஏன்னா தொடர்ந்து விடாதிக்கு மழை வந்து பெஞ்சுட்டே இருந்தது இல்லையா. நாங்கள் அப்படியே பிரகாரம் வந்து சுற்றி அப்படியே வந்துட்டோம். பெரிய கோவில் நல்லா பெருசாக வந்து இருக்குது. உள்ளெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறனால நான் வந்து எடுக்கலை. உள்ளே வந்து சுவாமி வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். உள்ளேயும் விநாயகர், முருகர், ஐயப்பன் எல்லாமே வந்து இருக்கா உள்ளேயும். முல்லை அப்படியே சுவாமி நாங்கள் வந்து பல்லாவரப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இங்கே எங்களோட ஆத்துக்காரோட தெரிஞ்சவா, அதாவது எங்கள் ஆற்று பக்கத்தாற்றுல இருக்கவா வாத்துக்கு வந்து நாங்கள் அங்கே போயிட்டு அங்கேருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு, இதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா குளம், அந்த குளம் இதுதான் அவளோட வீடு. இதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் ஆத்துக்காரோட வீடு வந்து இருந்தது. இப்போ வீடு இன்னும் இல்லை, இங்கே இப்போ கொடுத்தாச்சு வீடெல்லாம். இப்போ அங்கே தெரிஞ்சவாளோட வீடு வந்து இருக்குது. நாங்கள் எப்பயுமே போனால் வாத்தில் வந்து தாங்கிட்டு அங்கேருந்து தான் கோவிலுக்கெல்லாம் போக வர இருப்போம். இதுதான் அவளோட வீடு. அவள் ஆற்றுலேருந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அப்படியே முல்ல மயில்லாம் வந்து நிறைய இருந்ததெல்லாம் வந்து நான் எடுத்திருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து உடனே ரிட்டன் வந்து கிளம்பிட்டோம். உடனே மழைக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறனால மரமெல்லாம் விழுந்தாலும் அந்த பக்கம்லாம் போக முடியாததுனால நாங்கள் சீக்கிரமாக வந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கணும் பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.